நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய எழுநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் நேரில் மற்றும் ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நேரில் என்னுடைய அலுவலகம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் என்னுடைய அலுவலகம் அமைந்திருக்குங்க. அதே போல் ஆன்லைன்லையும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல எதிரிகளை வெல்வதற்கு அந்த ஜாதகம் எவ்வாறு இருக்க வேண்டும், எதிரிகளை வெல்வதற்கு எது போன்ற அமைப்பு அந்த ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகம் வெற்றி கொள்ளக்கூடிய தன்மையானது ஏற்படும். எதிரிகள் என்று சொல்லும் போது எல்லா விஷயத்திலுமே எதிரிகள் இருக்காங்க. அதாவது உறவினர்களுக்குள்ளேயே எதிரிகள் உருவாகிறாங்க, அதே போல பங்காளிக்குள்ள எதிரிகள் உருவாகிறாங்க, அதே போல அரசியல் எதிரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரிகள் அதிகப்படியாக உருவாகிறாங்க, அதே போல தொழில் போட்டி அதன் வாயிலாக எதிரிகள் உருவாகிறாங்க. இப்படி எதிரிகள் என்பது பல வகையில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவ்வாறு எதிரிகளுடைய தொல்லை, சில பேர் ஜாதகத்தை பார்க்கும்போது எதிரிகளுடைய தொல்லை தாங்க முடியலைங்க சார், ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க, நம்மளுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் ஏதாவது ஒரு ஏட்டி போட்டி பண்ணிக்கிட்டே இருக்காங்க என்றெல்லாம் சொல்லப்படுது. அப்போ தொழில் போட்டியில எதிரிகள் வராங்க. அப்போ இது போன்றெல்லாம் எதிரிகள் வரக்கூடிய ஜாதகத்தை எவ்வாறு அந்த ஜாதகம் எதிரிகளை ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவில், எதிரிகளை சமாளிக்கக்கூடிய அளவில், எதிரிகளை வெல்லக்கூடிய அளவில் அந்த ஜாதகம் இருக்க வேண்டும் என்றால் அது அந்த ஜாதகத்தினுடைய தன்மை எவ்வாறு இருக்க வேண்டும். எதிரிகளிடம் தான் ஜெயிக்க இயலாத நிலையில் இருக்கின்றார் அப்படின்னா அப்படின்னா அவருடைய ஜாதகம் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறதாங்க இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. ஒரு ஜாதகத்துல எதிரி ஸ்தானம் அப்படி சொல்லிட்டோம்னாலே அது எந்த ஸ்தானம் அப்படின்னா ஆறாம் இடங்க, ஆறாம் பாவகம். அந்த ஆறாம் இடத்துக்கு நீங்க வந்துடணும். ஆறாம் இடத்தோடு பாவகிரகம் ஏதேனும் ஒன்று தொடர்பு கொள்ள வேண்டும். அதாவது ஒட்டுமொத்த பாவகத்துடைய தாக்குதல் ஆறாம் பாவகம் இருக்கக்கூடாது. ஆறாம் பாவகத்துல ஏதேனும் ஒரு பாவகிரகம் இருக்கா அப்படின்னு பாருங்க. ஒருத்தர் மகர லக்னத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுங்கன்னா, ஒரு ஜாதகம் மகர லக்னம்னா அப்ப ஆறாம் இடம், ஆறாம் இடம்ங்கிற சொல்லக்கூடிய இடத்த என்ன, எந்த வீடு? மிதுன வீடு. அப்ப அந்த இடத்துல ஒரு பாவகிரகம், அதாவது பாவகிரகம்னு சொல்லி சொல்லும்போது நம்ம என்னென்னலாம் சொல்றோம்? செவ்வாய், சனி, ராகு, கேது. அப்ப இந்த இடத்துல செவ்வாய் மட்டும் இருக்கின்றார், ராகு மட்டும் இருக்கின்றார், சனி மட்டும் இருக்கின்றார், கேது மட்டும் இருக்கின்றார் அப்படின்னா ப்ராப்ளம் இல்லைங்க. அதாவது ஒட்டுமொத்த பாவகத்தை தாக்கல செவ்வாய், சனி, ராகு மூணு பேர் இருக்காங்க.
செவ்வாய் சனி கேது மூணு பேருமே இருக்காங்க. இது போன்ற விஷயங்கள் இருக்கக்கூடாது. செவ்வாயும் சனி அமர்ந்திருக்கின்றார், சனி அமர்ந்து செவ்வாய் பார்க்கின்றார், செவ்வாய் அமர்ந்து சனி பார்க்கின்றார். இது போன்ற அமைப்பு இருக்கக்கூடாது. அப்ப எப்படி இருக்கணும் ஆறாம் பாவகம்னா ஒரே ஒரு பாவகர் இருக்கணும். எந்த நிலையிலும் எதிரிகளை நாம் வெல்ல வேண்டும் என்றால் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்க வேண்டும், ஆறாம் அதிபதி பலம் இழந்திருக்க வேண்டும். லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி பலமாக இருக்கக்கூடாது. லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி பலம் இழந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட் வரணும். ஆறாம் அதிபதி நீச்சம் பெற்றிருக்கின்றார், லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றார். ஆறாம் பாவகத்தோடு பாவகரம், உதாரணத்திற்கு ஆறாம் இடத்திலே செவ்வாய் இருக்கின்றார். அப்ப லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே எதிரியினுடைய ஸ்தானத்துல, ஏன்னா இது இது முழுக்க முழுக்க இவருடைய எதிரியினுடைய ஸ்தானம். அப்ப இந்த அதிபதி யாரு அப்படின்னா புதன். அப்ப இந்த பாவகம் என்ன? அந்த பாவத்துல இருக்கு செவ்வாய் இருப்பது சிறந்தது. அப்ப ராகு மட்டும் இருப்பது, கேது மட்டும் இருப்பது, இது நல்ல அமைப்பு. அதே நேரத்துல இந்த இடத்துல ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய, இந்த வீட்டிற்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார்னு வைங்க. ஆறாம் அதிபதி உச்சம். இந்த இடத்துல லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு? மகர லக்னத்திற்கு அதிபதி யாரு? சனி பகவான். அந்த சனி வலுவான நிலையில் இருக்க வேண்டும். ஏன்னா ஆறாம் அதிபதி உச்சம் பெற்றுட்டாரு. அப்ப இந்த இடத்துல லக்னாதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டுங்கிற பாயிண்ட் வந்துடும். இந்த இடத்துல லக்னாதிபதி பலம் இழந்தார் அப்படின்னா, லக்னாதிபதி இந்த இடத்துல பலம் இழந்தார் அப்படின்னா இந்த இடத்துலதான் ஆறாம் அதிபதி பலம் பெற்று லக்னாதிபதி சனி நீச்சம் பெற்று அமர்ந்திருப்பதால் இந்த இடத்துல எல்லாவற்றையும் சமாளிக்க முடியாத அளவில் எதிரிகளை தன்னால் வெற்றி கொள்ள இயலாத நிலையில் இந்த ஜாதகர் இருப்பார் அப்படிங்கிற பாயிண்ட் இந்த இடத்துல வரும். அப்ப எப்படி எப்போதுமே எப்படி இருக்கணும்? லக்னாதிபதி எந்த நிலையிலும் பலம் இழக்க கூடாது. ஆறாம் அதிபதி உச்சம் பெற்றுட்டார், லக்னாதிபதி இந்த இடத்துல பலம் இழந்திருக்கார். அப்ப இந்த ஜாதகம் எல்லாவற்றையும் சமாளிக்க முடியாத அளவில் திணறக்கூடிய அளவில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இது போன்ற அமைப்புல இருக்குன்னு வச்சுங்க இப்ப ஜாதகம். இப்ப இந்த இடத்துல ஆறாம் ஆறாம் இடத்தோடு இப்ப ஆறாம் இடத்தோடு அதே செவ்வாயை தொடர்பு கொள்கின்றார். ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் இந்த இடத்துல நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல ஆறாம் இடத்தோடு பாவகர்கள் மட்டும் தொடர்பு உள்ளது நல்ல அமைப்பு. அப்ப ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருக்கின்றார். அப்ப எதிரிகள் இங்கே வலுவடைய மாட்டார்கள். மாறாக லக்னாதிபதி இங்கே உச்சம் பெற்று இருக்கின்றார். லக்னமும் சுபத்துவமாக இருந்தால், லக்னத்தோடு ஒரு சுபகரம் தொடர்பு கொண்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப வலிமையான அமைப்பு. அப்ப எதிரிகளை எந்த நிலையிலும் திறம்பட சமாளிக்கக்கூடிய அளவில் இந்த ஜாதகமானது இருக்கின்றது. ஆனா ஆறாம் இடம் எப்போதுமே ஒட்டுமொத்த பாவர தாக்குதல் ஆளாயிடக்கூடாது. இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம போட்டும்போது இந்த இடத்துல சனி போட்டோம். அப்ப லக்னாதிபதி நீச்சம் பெற்று ஆறாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக பார்த்தார். அந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடாது.
ஆறாம் பாவகம் ஒட்டுமொத்த பாவக தாக்குதலுக்கு ஆளாகக்கூடாது. அப்ப எதிரிகளை வெல்லணும் அப்படின்னா அந்த ஜாதகத்துல ஆறாம் பாவகம் ஆறாம் அதிபதி வலுவிழக்க வேண்டும். ஆறாம் அதிபதி எந்த நிலையிலும் வலுவாக, ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் மட்டுமே இருக்கின்றார். ஆனால் லக்னாதிபதி உச்சம் பெற்ற நிலையிலே லக்னமும் சுபத்துவமாக இருக்கின்றார், சமாளிக்கின்றார். சார், ஆறாம் அதிபதி உச்சம், லக்னாதிபதி உச்சம், இந்த இடத்துல எப்படி சார் பலன் எடுக்கிறது? ஆறாம் பாவகத்தோடு பாவகம் தொடர்பு கொண்டிருக்குல்ல, லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்காருல்ல, அப்படிங்கிறப்ப எதிரிகளை ஜெயிப்பாரு. ஒருவேளை லக்னத்தையும் சுபகரம் பார்க்குதா இன்னும் சிறப்பாக ஜெயிப்பாரு. ஆறாம் பாவகத்தோடு எந்த விதமான பாவகமும் தொடர்பு கொள்ளல, ஆறாம் அதிபதி உச்சம் பெற்றுட்டார், லக்னாதிபதி உச்சம் பெற்றார். சார் ரெண்டுமே ஈக்குவலாவே இருக்குங்க சார், எப்படி சார் இது சமாளிப்பாரு அப்படின்னு பாயிண்ட் இங்க வரும்போது கடுமையான போ ஏன்னா என்னதான் லக்னாதிபதி உச்சம் தானே, கடுமையான போராட்டங்களோடு அவர் சமாளிப்பார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். ஆறாம் அதிபதி ஆட்சி, லக்னாதிபதி உச்சம் சிறப்பு. லக்னாதிபதி ஆட்சி, ஆறாம் அதிபதி உச்சம் சுமார் தான். அதாவது இந்த இடத்துல எதிரிகளை வெற்றி கொள்ள வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இங்கே போராட்டங்களை கொடுக்கும் அல்லது வெற்றி கொள்ள இயலாத நிலையில் இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி வலுக்கக்கூடாது, ஆறாம் அதிபதி எந்த நிலையிலும் வலுக்கக்கூடாது. லக்னம் லக்னாவுடைய பலத்தை வைத்தே நாம் எதிரிகளை இவர் வெற்றி கொள்வாரா கொள்ள மாட்டாரா அப்படிங்கிற அமைப்பு வரும். அதே போல ஒரு ஜாதகத்துல கஜகேசரி யோகம் அப்படி சொல்லுவோம், குருச்சந்திர யோகம். குருச்சந்திரன் தங்களுக்குள் கேந்திரங்களாக இருக்கக்கூடிய அமைப்பு கஜகேசரி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இது போன்ற அமைப்புல இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி கஜகேசரி யோகம் அமைப்பு இருந்தாலே அந்த ஜாதகத்துல அந்த ஜாதகத்துல எதிரிகள் உருவாவாங்க, எதிரிகள் உருவாவாங்க. அந்த எதிரிகளை இவர் ஜெயிக்கின்றாரா இல்லையா, எதிரிகள் எதிரிகளை இவர் ஜெயிக்கின்றாரா இல்லையா, எதிரிகள் உருவாவாங்க. குருச்சந்திர யோகம் இருந்தால் எதிரிகள் உருவாவாங்க. ஆனால் அந்த எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அளவில் இவருடைய ஜாதகத்துல யார் நல்லா இருக்கணும்? லக்னாதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும். அப்ப கஜகேசரி யோகம் இருந்தாலே பெரிய வளர்ச்சி இல்லை. கஜகேசரி யோகம் இருந்து லக்னாதிபதி பலமாக இருந்தால் மட்டுமே அவருடைய துறையில் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பானது ஏற்படும் என்று சொல்லலாம். அப்ப இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். லக்னாதிபதி பலமா இருக்காரா அப்படின்னு நீங்க பாருங்க. அப்ப லக்னாதிபதி பலமாக இருக்கும்போது நிச்சயமாக அவர் எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய தன்மையில் வந்துருவார். அப்ப இந்த அமைப்புல எதிரிகளை ஜெயிக்க வேண்டும் என்றால் ஜாதகத்துல ஆறாம் பாவகத்துல ஒரு பாவகம் தொடர்பு கொள்வது நல்லது. ஆறாம் அதிபதி பலமிழந்து இருப்பது நல்லது. மாறாக லக்னாதிபதி பலத்தோடு இருப்பது நல்லது. லக்னமும் சுபத்துவமாக இருந்தால் இன்னும் சிறப்பு, வெற்றி கொள்ள இயலும் நிலையில் அந்த ஜாதகம் இருக்கும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் நேரில் மற்றும் ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.